ஊருக்கு 30 பசங்க 35 பசங்க இருக்கிறாங்க. அவன் மனுஷன் இல்லையா? அவன் கவண்ட இட்டாரியில பிறந்து அட்டாரியில குச்சிருக்கிறாங்க. ஒண்ணும் வேண்டாம், நாமக்கல் கொங்குக்கு போனாலும் சரி, ஈரோடு கொங்குக்கு போனாலும் சரி, திருச்செங்கோடு கொங்குக்கு போனாலும் சரி, பிள்ளை பெத்தவன் போய் முதல்ல எடுத்து பாக்குறது என்ன தெரியுமா? பையன் படிச்சிருக்கிறானா, கூட பிறந்து எத்தனை பேரு, அதெல்லாம் இல்லை. எடுத்துன்னு எதிர்பார்ப்பு. எத்தனை கோடி? எங்களுது 7 கோடி, அங்க 10 கோடி. என்னைக்கு கோடிக்கு கோடிக்கு கல்யாணம் முடிக்கிற காரணம் விட்டு 9 வருஷம் ஆச்சு, நீ இன்னும் உறவை பத்தி பேசிட்டு கிடக்குற. நடுவர் அவர்களே, ஒரு காலத்துல காராள கவண்டம் வீட்டுல உரும்பு பொண்ணு எடுக்கிற வழக்கம் இருந்தது. எங்க ஊர் பக்கம் ஆத்துக்கு மேவக்கு என்ன பண்ணும்னா, நிச்சயத்துக்கு முன்னால எங்க ஊர் கொத்துக்காரரையும் பொண்ணோட ஊர் கொத்துக்காரரையும் கூட்டிட்டு வருவாங்க. ரெண்டு பேருக்கு வந்து வெத்தலை வாங்குறதுன்னு வேற அந்த சீருக்கு பேரு. அப்போ புள்ளையோட அப்பங்கோட பிறந்த அத்தை பையன் இருந்தா, புள்ளையோட அம்மா கூட பிறந்த தாய்மாமன் பையன் இருந்தா, மாப்பிள்ளை விட்டு அருமக்காரரு கூப்பிட்டு கொத்துக்காரர் கூப்பிட்டு கேட்பாரு, இந்த புள்ள மேல இருக்கிற உரிமையை விட்டு கொடுக்குறியான்னு அவங்க கேட்பாங்க. நான் விட்டு கொடுக்கறோம்னு சொன்னாதான் வெத்தலை வாங்க முடியும். அப்படி இருந்த சமூகம் இன்னைக்கு கூட பிறந்த அக்கா தங்கச்சி பசங்க காசு வேணும் இல்லைன்னு சொல்லி கல்யாணத்துக்கே கூப்பிடாத மோய்க்கிறான்களை மானம் கெட்டு போய், அப்ப அந்த காசு இருந்தா தாய் மாமன் கிட்ட மதிப்பு இருக்கு, அத்தை வருஷம் கிட்ட மதிப்பு இருக்கு, சொந்த பந்தத்துக்கிட்ட மதிப்பு இருக்குங்க. அமெரிக்காக்காரே பாடுவெளின்னு செத்து போவானா, ஜப்பான்காரே சம்பாதிக்கலன்னு செத்து போவானா, சைனாக்காரே கண்டுபிடிக்கலன்னு செத்து போவானா. ஆனா நம்ம சொந்தக்கார மட்டும் நம்ம நல்லா பொழைச்சாவே செத்து போவாங்க. இல்லைன்னா பொள்ளாச்சி மாசாணி ஆத்தா கோயில் தினம் 60 படி மிளகாய் அறவிடுமா? இடத்துக்கு போய் அரைக்கிற. இங்க மாசி கருப்பு கோயில போய் பாருங்க, கீழே தீனம் 100 சாவல் குத்தாவுது. எது கொண்டிக்கு வேல சாவு குத்துற? எங்க மாம்பைய புது வண்டி வாங்கி இருக்கிற, நல்லா ஓடணும்னு சாவு குத்துறானா? பக்கத்தோட்டத்துக்கார 50,000 கோழி பண்ண வச்சுக்கிற, கோழி மட்டும் பெருசு பெருசா போடணும்னு சாவு குத்துறானா? இல்ல எங்க சித்தப்பன் மருமவா 100 பவுன் போட்டு வந்திருக்கிறா, நல்லா பொழைக்கணும்னு சாவு குத்துறானா? நடுவர் அவர்களே, அடிப்படையில உறவு என்பது வயிறு எரியுதுயா. ஒரு வீடு கட்டுனா பொறுக்குதா, ஒரு வண்டி வாங்கினா பொறுக்குதா, ஒரு காடு வாங்கினா பொறுக்குதா, ஒரு தறி போட்டா பொறுக்குதா, ஒரு கம்பெனி வச்சா பொறுக்குதா? பொறுக்காது. நடுவர் அவர்களை, நரம்பில்லா நாக்கு சொந்த வந்த காசு இல்லைன்னா ஒரு சபையில அவனை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு கேவலப்படுத்தக்கூடிய சமூகம் இந்த சமூகம். இன்னைக்கு மஞ்சுநாத விஜய் டிவி புகழ், சன் டிவி புகழ், திரைப்பட நடிகர்.
17 வருஷத்துக்கு முன்னால கோப்பனரிசி ஆக்கி தின்னு இருந்தோம் மஞ்சுநாதன். வாங்கின கடை கட்டமான 31 லட்சம் கடை இல வீட்டுல பேசுனாங்க. மஞ்சுநாதன் முடிச்சு போனா மஞ்சக்காயுதம் வாங்குற இன்னைக்கு அவனெல்லாம் விளங்க மாட்டான், உருப்பட மாட்டான்னாங்க. இன்னைக்கு எல்லாம் காசு வேணும் சேருன்னு முடி. எவன் பேசுனா அவன் சொல்றிய உனக்கு எப்ப டேட் இருக்குதுன்னு சொல்லு, நான் அந்த அன்னைக்கு என் பிள்ளைக்கு கல்யாணம் வச்சுக்கிறேன்னு சொல்றானே, அது காரணம் என்ன?
எல்லாம் பணம் தான்.
எல்லாம் பணம் தான். வீடு கட்டிட்டேன், கார் வாங்கிட்டேன், இடம் வாங்கிட்டேன், தோட்டம் வாங்கிட்டேன், கார்ல வாரேன் கார்ல போறான்னு சொன்னா இந்த மஞ்சுநாதன் சொந்தக்காரன். ஒண்ணும் இல்லாத கோமண திருக்கி கட்டிட்டு கோழி பணிக்குள்ள பாடுபட்ட போது, உழவர் சந்தையில காய்கறி வித்த போது மஞ்சுநாதன் அவன் கிடக்கிற மானம் கட்ட நாய். இதுதாங்க உலகம். அவியா புத்தகத்துல எழுதி வச்சு படுக்கிற மாதிரி உறவுகள் இப்படித்தான் இருக்கும்னு நினைக்கிறாங்க. அது இல்ல உறவு. நீ ஒவ்வொரு உறவுட்டையும் செருப்படி வாங்கி பாரு. நீ 50 பவுன் போட்டு வந்தா தான் உங்க மாமியா என்ற அருமவா என்ற தங்கம் நீ விளாட்ட வாழ் இருப்பாளாம்பா. இதே குழந்தை முண்டாட்டி வேறு வட்டச்சாரத்தை கட்டிட்டு வரட்டு மானம் கட்டுறாய் வந்துட்டா பாரு, பிழுக்கிட்டு வந்துட்டா.
வந்துட்டான் வந்துட்டான்.
இதுதாங்க உலகம். நடுவர் அவர்களே, நீ சொல்றாங்க இன்னைக்கு கவண்டம் மூடு கடனாகிறதே கல்யாணத்துல தான் இருக்கு தெரியுமா? இன்னைக்கு மத்தியானம் போய் மண்டபத்துக்கு போய் நாளைக்கு மத்தியானம் மண்டபம் காலி பண்ணிட்டு வரக்கு எத்தனை தெரியுமா? 7 லட்சம், 9 லட்சம், 11 லட்சம், 23 லட்சம் மண்டபத்துக்கு மட்டும்.
என்ன இப்படி சொல்ற?
அப்புறம் சமையலுக்கு தனியா, பந்தக்காரனுக்கு தனியா, மாவளைக்கு தனியா, மாலைக்கு தனியா, வாழக்கம்பம் கட்டுறவனுக்கு தனியா. எனக்கு தெரியாது, அவ கவிதா சொன்னா. அவ மாமியார போட்டு
என்ன இப்படி சொல்ற?
ஐயோ இங்கதான் பெருசா பேசிக்கிற மாமியா மாமியான்னு, அங்க வீட்டுல கூட ஒரு துளி கூட மதிக்கிறது கிடையாது.
அது ஒரு சாபம் போட்டா அவ பாத்ரூம்ல மல்லாக்க விழுவா.
பால் கறந்து பால் கறந்து அது என்ன புளியங்காய கூட எடுத்து வித்து போறாளாமாவா?
அப்படியே யூடியூப்ல போடு, வீட்டுக்கே போக முடியாம தெரியட்டு.
இப்ப தெரியுதா உறவு என்ன வேலை வாக்குதுன்னு? அது எதையும் அனுபவிக்கணும். இதெல்லாம் நாங்க அனுபவிச்சியா? குசலம் பேசுறோடு குப்பக்கடையா போவோமா, சாட பேசுறோடு சட்டக்கடையா போவோமாம்பா. நான் வருத்தப்படுறேனுங்க. இன்னைக்கு எப்படி இருந்த என் கால சமூகம் இன்னைக்கு எப்படி மாறி போயிட்டோங்க. எங்க ஒரு காலத்துல ஒருத்தர் கெட்டு போயிட்டாங்கன்னா ஆளுக்கு 5-10 ரூபாய் போட்டு சீட்டு சேர்த்தி கொடுத்தீங்க. டேய் பையா நாங்கெல்லாம் இருக்கிறோம்டா, அந்த 5000 சீட்டு போடுறோம், ஒரு தொழில் பண்றான்னு தூக்கிட்ட சமூகம்ங்க. இன்னைக்கு ஒருத்தன் மேல வாரான்னு சொன்னா அவனை கண்டு வயிறு எறியதும் என்னுடைய சமூகம்ங்க. இது எப்படிங்க நான் பணத்தை வேண்டான்னு சொல்லுவேன்?
கண்டிப்பா.
கெட்டியா புடிச்சு வச்சுக்கோங்க. 6 கேட்டாலும் பணத்தை கொடுத்துறாதீங்க. காசு வேணும் ஒண்ணுதான் கவண்டனுக்கு இன்னைக்கு பிரதானம். நான் கேக்குறேன், உறவு வருஷம்னு சொல்றவா 7 புள்ள 8 புள்ள பெத்துக்கணும்ல இந்த காலத்துல. உறவுதான் பெருசு. வருஷம் ஒரு புள்ளை பெத்துக்குவே மாடு கண்ணு போடுற மாதிரி.
ஒத்த புள்ள பத்துக்கிறதுக்கு பெரும்பாடம் இருக்குது. ஆனா கல்யாணம் மூச்சு புதுசுல கலந்து பத்துக்கிறது இல்ல. அப்பெல்லாம் கல்யாணம் மூச்சு நான் எங்க காலத்துல ஒரு 80ஸ்ல பிறந்திருக்கெல்லாம் சொல்றேன்.
ஓஹோ,
மூச்சு வருஷமும் புள்ள பத்துக்கிட்டேன். எனக்கெல்லாம் ஜூன் மாசம் 6ஆம் தேதி கல்யாணம், மார்ச் மாசம் 21ஆம் தேதி பையன் பிறந்தேன்.
தொழில்காரன்டா நீ.
அது நான் என்ன பண்ணிட்டேன், ஆண்டவன் கொடுத்தேன் பிறந்தது. இப்ப வாசக்கு பூரா 3 மணி நேரம் போன்ல பேசுறாங்க கல்யாணத்துக்கு முன்னைய. வெடி வெடி பேசிக்குது, வெடிச்சும் பேசிக்குது. அப்பெல்லாம் நாங்க பொண்ணு மாப்பிள்ளை பேசிக்க முடியாது. ஏமாமா நீங்க எல்லாம் பேசுனீங்களா கத்துக்கிட்டேன், இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைமாங்க கல்யாணம் முடிச்சு வச்சாங்க. இப்ப அப்படி இல்லை, இதுதான் பொண்ணு மாப்பிள்ளைன்னு தெரிஞ்சுன்னு கடனை வாங்கி கொண்டு போய் செல்போன் கொடுத்து வந்துடுறேன். எப்படி
செல்ல கொடுத்துட்டு வந்து விடிய காலம் 6 மணிக்கு பல்லு விளக்காமே பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் தூங்கிட்டியா, எனக்கு தூக்கம் இல்லை, உனக்கு எனக்கு தூக்கம் இல்லை, அப்புறம் குடு அந்த பிள்ளை கல்யாணத்துக்கு அப்புறம் தான் இதுக்காகலாம் கல்யாணம் பண்ணுவாங்களா, குடு குடுங்கிறாங்க. சார்ஜ் தீர்ந்து போயிது. நைட்டு 1:30 மணிக்கு பிளக்கு பாயிட்டே போய் சொருகிட்டு படுத்துறாங்க. நைட்டு 2 மணிக்கு கொடுப்பாங்க பாருங்க. இது கல்யாணத்துக்கு முன்னாடி.
முன்னாடி
கல்யாணத்துக்கு அப்புறம் ஒருத்தன் போனை எடுத்து முறைச்சிட்டான்னா பொண்டாட்டிலேருந்து போன் வருதுன்னு அர்த்தம். கல்யாணத்துக்கு முன்னாடி 3 மணி நேரம் பேசணும், கல்யாணத்துக்கு அப்புறம் 3 வார்த்தை தான் பேசணும்.
என்ன வார்த்தை
வாரேன் ஒரே கொலை தான் கொலைக்கிறேன். வாழ்க்கை அவ்வளவு சிக்கல் ஆகி போச்சு.
சிக்கலுங்க. நடுவர் அவர்களை அனுசரணை இருக்குதாங்க இனி உறவுக்கு. 100 கல்யாணம் ஆச்சுன்னா அதுல 63 கல்யாணம் தாங்க சக்சஸ், மீதி 37 கல்யாணம் விவாகரத்துல போய் முடியுதுன்னு சொன்னா அப்ப இந்த திருமண வாழ்க்கை எப்படிங்க பணம் இல்லாம சந்தோஷத்தை கொடுக்கு? காரணம் காசு இல்லை, பணம் தான். நீயும் சம்பாதிக்கிற நானும் சம்பாதிக்கிறேன். டப்புண்டா எல்லாம் உண்டு, டப்பு லேதா ஒகட்டி இல்லை போயிட்டாரு. நல்லா கேட்டுங்க.
பல மொழி தெரியும் போல இருக்கு இவருக்கு.
இந்த பச்சை துண்டை தோல் போட்டு இன்னைக்கு 23 வருஷம் ஆச்சு.
இந்த வைக்கல
வெளுத்து கிடக்குது, துண்டும் வெளுத்தான் கிடக்குது, விவசாயி பொழப்பும் வெளுத்தான் கிடக்குது. என்னைக்கு உறவு வருஷம் நினைக்கிறியோ, பண்ணையம் பண்ற வயனுக்கு பொண்ணு கொடுக்குறீங்களோ, அப்பத்த அவனும் நல்லா இருப்பேன், நீங்களும் நல்லா இருக்கலாம். எல்லாம் ஐடில 1.5 லட்சம் சம்பாதிக்கிறான், 2 லட்சம் சம்பாதிக்கிறான், கொண்டு போய் விடுங்க. கோயம்புத்தூர்ல வேடி இருக்குள்ள 7000 பேர்த்து தூக்கிட்டேன். அவனெல்லாம் சங்கம் வச்சு போராடிட்டு கிடக்குறேன். பெங்களூர்ல சத்தியம் கம்ப்யூட்டர்ஸ் வேடி இருக்குள்ள 16,000 பேர்த்து தூக்குனேன். அதெல்லாம் நிரந்தரம் இல்லாத வேலை. கொரோனா காலத்துல எது சோறு போட்டுது? நம்ம பண்ணையும் தான் சோறு போட்டுது. பசங்களை படிக்க வைங்க, சம்பாதிக்க கத்து கொடுங்க, அது கூட பெருசு இல்லைங்க. சிக்கனமா வாழ கத்து கொடுங்க, கொஞ்சமாவது பணத்தை சேமிக்க கத்து கொடுங்க. வாரத்துக்கு நம்ம பிள்ளைங்க ஒரு 100 ரூபாய் காசுனாலும் சேமிக்க கத்துக்கிட்டாத்த அவன் பிற்காலத்துல அந்த பணத்துடைய அருமை அவனுக்கு தெரியும். கொரோனா 6 கடன் வாங்காது கொடுத்துன்னு பண்ணாங்க. ஆறெல்லாம் சிக்கனமா பொழைச்சாங்களோ அவன் எல்லாம் கடன் வாங்காம கொரோனாவை நம்மளால தாத்த முடிஞ்சது. அவனெல்லாம் தாந்தும் தஞ்சாவூர்னு போனவனெல்லாம் கடன் பட்டு தான் வாழ்ந்தானுங்க. ஒரு தாய் 4 பசங்களை பெத்தாலும் 4 பேர்த்தையும் சரியா பார்த்து கண்ணால மூச்சு கரை சேர்த்தி காடு வெட்டி ஊடு வெட்டி எல்லாம் பண்ணி வைக்கிறான். ஆனா 4 பேரும் சேர்ந்து பொண்டாட்டி வச்சு கேட்டுட்டு ஒருவர் சோறு கூட இந்த காலத்துல போட மாட்டேங்கிறாங்களே. அப்ப எங்கிருந்து நடுவரவர்களை உறவு பெருசுன்னு பேசுறது? பெத்தாலும் பெத்தேனே நாலு உள்ள பெத்தேனே, ஒத்த புள்ள கூட எனக்கு சோறு போடலே, ஓடியாடி சம்பாதிக்க என்னால் ஆகலே, ஓடியாடி கோயில் கும்பாபிஷேகம் சொர்க்கம் இல்லைங்க, 10,000 பேருக்கு சோறு போட்டா சொர்க்கம் இல்லைங்க, கோடி ரூபாய் கொண்டு போய் கோயிலுக்கு காடுக்கு போற சொர்க்கம் இல்லைங்க. பொண்டாட்டிக்காரி இன்னத்தனை சொன்னாலும் இந்த காதல் வாங்கி அந்த காதல் போட்ட ஆம்பளைங்க நம்மளை பெத்த தாய் தாப்படுக்கு சாக வரைக்கும் ஒரு சோறு கொடுங்கய்யா. முதல் முதியோர்கள் வீட்டுல இருக்கிறது அந்த அண்ணமாரே நம்ம கூட இருக்கிற மாதிரி அப்பா ராயா அப்பச்சி அம்மத்தால மதிச்சிருங்க. அவங்கிட்ட காசு வேணும் இல்ல, சொத்து சம்பாரிச்சு வைக்கலிங்கிறதுக்காக அவை வெறுக்காது இருங்க. அப்ப சொல்லுங்க உறவு பெருசுன்னு நான் சொல்றேன். அது வரைக்கும் பணம் தான் ஒரு மனிதனுடைய மன நிறைவையும் மன மகிழ்ச்சியும் கொடுக்குது. புடிச்சு வச்சுக்கும் கெட்டியா காசு பணத்தை. வயசான இருக்கிறீங்க, பையன் தானோ பேரன் தானோ புள்ளதானு இருக்கிற சொத்தை எழுதி கொடுத்தீங்கன்னா திருச்செங்கோட்டு பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுப்பீங்க.
ஓஹோ.
பொம்பளைன்னு சொல்றேன், மருமகதானம் மகதானம் பேச்சு தானம் கொப்பனாயா வாட்டு போட்ட நடப்ப கழட்டி கொடுத்தீங்கன்னா நீங்க நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுப்பீங்க. அதனால உசுருள்ள வரைக்கும் எழுதி வைங்க. 2 ஏக்கரா இருக்குதா, 1 ஏக்கரா 60 சென்ட் பையன் பேர்ல எழுதுங்க, மீதி 40 சென்ட் உங்க பேர்ல வச்சுக்கோங்க. நீங்க செத்ததுக்கு அப்புறம் அந்த போய் சேர வரைக்கும் அந்த சொத்து தான் உங்களுக்கு ஒரு கஞ்சி கூட ஊத்தும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். Pattimandram முடிஞ்சு அன்னமார் படுகளம் இருக்குது, எல்லாம் மனசார கேட்டுட்டு போங்க. நன்றிங்க, வணக்கம்.
உள்ளமே உனக்குத்தான், உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான், உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான். உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்லை, தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் வில்லங்கம் இல்லை. வாழ்ந்தா உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையே மண்ணோடு போய் நான் சேருவேன். உள்ளமே உனக்குத்தான்.
நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலான்னு தான் நினைச்சேன். அவர் என்ன அதனுடைய திறமை புகழ் எல்லாம் தெரிஞ்சாலும் கூட, ஆனாலும் என்னை அறியாம ஈர்த்து இன்னைக்கு இவ்வளவு தூரத்துக்கு உட்கார வச்சிருக்கு அப்படின்னா, ஒரு நல்ல கலைஞனை இன்னொரு கலைஞன் தான் புரிஞ்சுக்கணும். ஒரு எம்ஆர் ராதாவுக்கு 10 எம்ஆர் ராதா அவர் எவ்வளவு வருஷட்டையில. உங்களோட திறமை எனக்கு தெரியுங்கிறது வேற, இவரோட திறமையெல்லாம் நான் இப்பதான் பாக்குறேன். இவர் அசத்துறாரு, அவர் பின்றாரு, ட்ரம்ஸ் சிவமணி எல்லாம் பிச்சை எடுக்கணுங்கிற மாதிரி இருக்கு.
எவ்வளவு தூரத்துக்கு தான் எங்க ஒரு வசமா சிக்கிட்டாரு உங்ககிட்ட. ரொம்ப அருமையா நீங்க என்ன சொல்றதுன்னு தெரியல. ஒரு பழைய ஆர்டிஸ்டுகள்லாம் பின்னி எடுக்கிற மாதிரி இன்னைக்கு உங்க பேச்சு கேட்கல. உண்மையிலேயே நான் கொங்கு மண்ணுல இவ்வளவு தலை சிறந்த கலைஞர்கள், நான் இப்போ ரோசா புரோக்கரி எடுத்தோன்னு போட்டாங்க, அந்த நான் சொல்லி முடிச்சா அந்த டியூனா வாசிச்சு காட்டுறாங்க. நான் ஒப்பாரி பாடல்ல இருந்து எடுத்த வரிகள் இன்னைக்கு காவியமா இத்தனை வருஷம் கழிச்சு நிக்குது. இப்படிப்பட்ட கலைஞர்களை நான் பயன்படுத்திக்கிட்ட தவறிட்டேன்னா, நான் படங்கள்ல பயன்படுத்துறதுக்கு பதிலாக இனிமேல் யூடியூப் வந்துருச்சு, சிறு ஷார்ட் ஸ்டோரிஸ் வந்துருச்சு. நான் பெரும்பாலும் நல்ல நல்ல படங்கள்லாம் கொடுத்தாச்சு. இருந்தாலும் இப்ப இனிமேல் என்ன சீரியல் தானே போய் என்னத்த போய், ஏன்னா முந்தி ஒரு M.R. Radha இருந்தார், இன்னைக்கு யாராவது M.R. Radha இருக்காரா? ஒரு ரங்காராவ் இருந்தாரு, ஒரு எஸ்.சி. சுப்பையா இருந்தாரு, ஒரு நாகேஷ் இருந்தாரு. தலைமுடி சுரட்டையா அவ்வளவு பெருசா வச்சுக்கிட்டு இருக்க அவரையும் நாகேஷ் எல்லாம் கம்பேர் பண்ண முடியுமா? ஒரு சுருளிராஜனை கம்பேர் பண்ண முடியுமா? எவ்வளவு தலை சிறந்த கலைஞர்கள்லாம் இன்னைக்கு இல்ல. இப்ப இருக்கிறவங்க யாரு தெரியுங்களா? ஹீரோக்கள் இருக்காங்க, ரெண்டு அழகான பொண்ணுங்களை புடிச்சு போட்டுக்கிறாங்க. ஒரு 7 அடி 8 அடி உயரத்துல ஒரு வில்லனை வெளிநாட்டுல இருந்தோ வேற லாங்குவேஜ் இருந்தோ கொண்டாடுறாங்க. சண்டை, ஃபைட்டு, கடத்தல், சத்யராஜ் பிரபு வரைக்கும் கூட கதைகள் இருந்துச்சு. இன்னைக்கு 200 கோடி வாங்குறப்ப ஏதாவது கதை இருக்கு, நான் எப்படி படம் பண்றது சொல்லுங்க? நான் இருக்கிறது என்னுடைய படங்கள் பூரா சொந்த படங்களா இருந்தா என்கிட்ட இன்னைக்கு 1000 கோடி ரூபா இருக்கும். நம்ப மாட்டீங்க. ரோசா புரோக்கர் என்ன தெரியுங்களா பட்ஜெட்டு? 6.5 லட்சம் ரூபா. சேலம் ஏரியா எவ்வளவு தெரியுங்களா? 75,000 ரூபா. நாமக்கல், சேலம், தருமபுரி எல்லாம் சேர்ந்து அந்த 75,000 ரூபாய்க்கு வாங்கினவங்க சேலம் ஏரியா மட்டும் டிஸ்ட்ரிபியூஷன் 7.5 லட்சம் ரூபாய் கலெக்ட் பண்ணிச்சு ஒரே மாசத்துல. நான் கடன் வாங்கி போட்டிருந்தேன்னா கூட 7.5 லட்சம் ரூபாய்க்கு சேலம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல அப்பதான் கட்டி இருக்காங்க. அந்த 7.5 ஒரு ஏரியா மொத்த அது 6.5 லட்ச ரூபாய் போட்டு நான் படம் எடுத்திருந்தேன்னு வச்சுங்க, எங்கிட்ட அப்பவே வந்து 20 கோடி ரூபாய் இருந்தது. இவ கல்தூண், திறமை, அண்ணேடா தம்பியடா, நாங்க பண்ணி கொடுத்த நினைவு சின்னம், வாழ்க்கை சக்கரம், இது எத்தனையுமே நான் எதையுமே சொந்த படம் எடுக்கல. எனக்கு பேராசை கிடையாது. நல்ல கலைஞனா மட்டும்தான் இருந்தா நல்ல படங்கள் கொடுக்க நினைச்சேன். இருக்கிறத இழந்துடக்கூடாதுங்கிற ஒருவேளை கவண்டனுக்கே உண்டான அந்த குணமா இருக்கலாம். இருக்கிறத இழந்துட்டு நிக்க வேண்டாம், பேராசை வேண்டாம்.
ஆனா அப்படிதான், அதுக்காக நான் வருத்தப்படல. என்ன அடிப்படையில வந்து எந்த விதத்திலையும் நான் இழந்துடல, அது வேற. ஒரு வாத்தியாரா இருந்ததோட ஒரு 50 மடங்கு நான் பெருசா சேர்த்துட்டேன், அதை விட 1000 மடங்கு பெயர் புகழ் அடைஞ்சிட்டேன். ஆனா என்னோட ஒரே லட்சியம், இனி நீங்க இங்க வந்து கொங்கு மண்ணுல மீனி படைப்புகள்லாம் கொடுக்கணும்னு இதுக்கு போது இவங்களை முன்னால வர்றதை முந்தி சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல, இவங்க அத்தனை பேரையும் அருமையான நேட்டிவிட்டியான ஸ்டோரிஸ் தேர்ந்தெடுத்து ஷார்ட் ஸ்டோரிஸோ யூடியூப்லயோ இவங்க அத்தனை பேரையும் பயன்படுத்தினா அது உலகத்துல ஒரு தலை சிறந்த காவியங்களா வரும். அதுக்கு ஸ்பான்சர் பண்றது பிடிக்கிறது ஒரு பெரிய விஷயம். அது மஞ்சுநாதங்க புதைச்சு வச்சிருக்காரு பாருங்க, அந்த காசு எடுத்து விட்டா கூட 100 கூட எடுத்துடலாம். கரெக்டா? வெளியே வச்சிருக்கிறத எடுக்கவே வேண்டாம். அவரு அங்க புறக்கடையில புதைச்சு வச்சிருக்காரு பாருங்க. எந்த புறக்கடைன்னு நான் சொல்லல. அந்த மாதிரி நல்ல இவர்கிட்ட இருக்கிறது என்னன்னா, தலை வெர்சடைல் ஆர்டிஸ்ட் இருக்காரு பாருங்க. 2 பேர்த்த படுக்க வச்சுட்டாரு, இன்ன வரைக்கும் எந்திரிக்கல அவரு. வடமே முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே. சோ அப்படி ஒரு படு அத எவ்வளவு பெரிய ஆற்றல், இதுக்கு அதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா பாருங்க. ஒரு சிவாஜி தானே சொல்லுவாங்க, சிவாஜி ஒண்ணுதானங்க ஹரிச்சந்திராவிலேயும் வந்து நடிப்பாரு, பாசமலர்லயும் நடிப்பாரு, அது எங்க இது எங்க, வில்லனாவும் நடிப்பாரு. வெர்சடைல்னா சிவாஜி தான், அதோட சந்தேகம். அப்புறம் ரங்கராவெல்லாம் சொல்லலாம், ராணா சொல்லலாம், அது வேற. பட் அந்த அதெல்லாம் எங்க இவர்கிட்ட நான் பாக்குறேன். நான் இவர் என்ன இவரோட ஆற்றல் அளவுக்கு இன்னும் பயன்படுத்தல அவருக்கு சரியான. அதுக்கு என்ன தெரியுங்களா, இப்ப சிவகுமார் அண்ணன் அதுக்கு முந்தி நான் பெருமைக்கு சொல்றேன், 100 படம் நடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் 60 70 படம் 100 படம் நடிச்சிருப்பாரு. இன்னைக்கு வரைக்கும் ரோசா பருவக்காரி பேசுறான். என்ன காரணம்? ஸ்கிரிப்ட். ஒரு நல்ல கலைஞனை இப்ப நான் இப்போ வாழ்க்கை சக்கரம்னு ஒரு படம், என்ன காரணம் வெற்றிக்கு? நான் அதுல வாழ்ந்துகிட்ட ஜமீன்தாரா பொண்ணு நானு, இன்னைக்கு வரைக்கும் அதை பேசுறான். ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் ஒரு அமைஞ்சது, நான் அதுக்கு முந்தி நிறைய தான் நல்ல ஸ்கிரிப்ட் நல்ல கேரக்டர் மாட்டினா தான் தூக்குமே தவிர சும்மா நீங்க நடிக்கிறாங்கிறதுக்காக எல்லாம் நடிச்சிட முடியாது. சோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் அமைஞ்சதுன்னா இவங்க அத்தனை என்ன டைமிங் பஞ்சஸ், என்ன அருமையான டைம். நான் பாரா உணர்ச்சியா சொல்லிட்டு சொல்றேன். நான் வந்து 10 நிமிஷம் இருந்துட்டு கொஞ்சம் எல்லாத்தோட அப்படி பார்த்துட்டு போயிடலாம் நினைச்சேன். கொஞ்சம் உடம்பு டயர்டா இருந்த காரணத்தினால என்னை அறியாம நான் இவ்வளவு நேரம் உட்கார்ந்துட்டேன்னா என்ன காரணம்? அப்ப கலைதான் என்னை உங்க உட்கார வைக்குது.
சோ அப்படிப்பட்ட நல்ல கலைஞர்களை இது உலகம் பூரா கொண்டு போய் சேர்க்கணும். இது இந்த மாதிரி பல படைப்புகள் இருக்கு. ஒண்ணும் இல்ல, சின்ன வயசுல நான் பார்த்து மிரண்ட கூத்துல, நம்ம ஊர் கூத்துல இப்ப இந்த மாதிரி கூத்துல இல்ல. ஒரு கோமாளி அத்தனை பேரை என்ன அருமையா சமாளிப்பான் தெரியுங்களா? அவனே அவன் ராஜபார்த்தையே கவுத்துருவான். அதே மாதிரி சர்க்கஸ்ல பப்போன் இருக்கான் பாருங்க, சர்க்கஸ்ல அவங்க அத்தனை அவன் தெரியாத கலையே இருக்காது. சோ அப்படிப்பட்ட கலைஞர்கள் அத்தனை பேருமே அது பார்த்தா கோமாளி கூத்தாடி அப்படின்னு தோணும். ஆனா அவங்க கிட்டதான் ஒரு ராஜபாட்டை விட அதிகம் இருக்கும். சோ அப்படிப்பட்ட நல்ல கலைஞர்கள் இவங்க அத்தனையும் உலக புகழ் பெறணும். அதுக்கு வந்து நான் நல்ல வேளை தெரிஞ்சோ தெரியாமலாம் போய், ஏன்னா நல்ல படங்கள்லாம் கொடுத்துட்டோம், இனிமேல் வந்து அடிதடி சண்டை படம்லாம் நம்ம எடுக்க வேண்டாம். அப்படி சீரியலுக்கு வந்தாச்சு. சீரியல் என்ன இருக்கும் போது அது ஒரு பெருசா காசு பணம் ஏதோ கொஞ்சம் வருமுங்கிறதுக்காக நல்ல படைப்பு உண்டான திருப்தி வந்து வராது. இன்னைக்கு வரைக்கும் 40 வருஷம் கழிச்சு கூட என்னுடைய படைப்புகள் இருந்து ஒரு பாட்டு எடுத்து போடுறாங்க, ஒரு டைலாக் சொல்றாங்க, ஒரு நான் இப்ப நடிச்ச படத்தை சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி இன்னும் பல கலைஞர்கள் உலகத்துக்கு இது ஒரு டீம் ஒர்க். ஒரு மஞ்சுநாதன் மட்டுமே இந்த டீம் இல்ல. இப்ப இவர் இல்ல, இவர் இல்ல, நம்ம இல்ல, இவர் இல்ல அப்படின்னா மஞ்சுநாதன் சோலோவா எவ்வளவு பண்ணாலும் இவ்வளவு பெரிய வெற்றியை கொடுக்க முடியாது. சோ அது அவர் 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 இவர்தான் முன்னால நின்னா கூட அத்தனை பேரு நல்லா டைமிங், அது ஒரு ஈகோ இல்லாம இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல டீம் அமைச்சு கொடுத்ததுனால அவர் இருக்கணும், அவர் இன்னும் சாதிக்கணும். அது என்னால முடிஞ்ச வரைக்கும் இன்னும் அதை எவ்வளவு தூரத்துக்கு உலகத்துக்கு கொண்டாடணுங்கிறது இனி காலம்தான் அதை கொண்டு போய் சேர்க்கணும். பாப்பா அந்த அண்ணமாரு நம்மள எல்லாத்தையும் மீண்டும் வெவ்வேறு வடிவத்துல உங்களை எல்லாரையும் நான் பயன்படுத்தணும், உலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அது உலகம் போயிட்டு நல்ல படைப்புகள் கொடுத்துட்டு அது உலகத்துக்கு போய் சேர்றதுக்கெல்லாம் இப்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. அதனால ஒரு பெரிய விஷயமே இல்லை. நல்ல படைப்பு மட்டும் கொடுத்துட்டோம்னா அருமையான கலைஞர்கள், அருமையான டைமிங், நல்ல. ஆனா இது என்னன்னா உங்களுக்கு எல்லாமே உதிரி உதிரியா இருக்கு. அது காரணம் என்கேஜ்மெண்ட்டுக்காக, டைம் என்கேஜ் பண்ணுங்கிறதுக்காகவும் அவங்களை உட்கார வைக்கணுங்கிறதுக்காக நீங்க ஒரு கோர்வையே வரலங்கிறது எனக்கு தெரியுது. கோர்வை தேவை இருக்குது, ஆனா அந்த கோர்வைக்கு தனி பட்டி பண்றோம், அது வேற. இது வந்து உங்களோடது வந்து அங்கங்க இருந்து ஒரு அருமையான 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 வெர்சடைல் தன்மைகளை கொண்டு வந்து நீங்க சேர்க்கறீங்க. அது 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 இங்க. ஆனா ஒரு நல்ல ஸ்கிரிப்டுக்கு இது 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 பாணி இல்லை, அது வேற. ஆனாலும் அதே சமயத்துல அங்க அங்க இப்போ ஒரு ரத்த கண்ணீர்ல எம்.ஆர். ராதா பண்ணது வேற, எம்ஜிஆர் படத்துல எம்.ஆர். ராதா பண்றது வேற இல்லையா?
அந்த மாதிரி உங்களை எல்லாத்தையும் அப்படி உருவாக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஒவ்வொருத்தர்கிட்டையும் தனித்தனி திறமை இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட நல்ல கலைஞர்களை நான் டைம் எடுத்துக்கிட்டேன். இன்னும் இவங்க இவங்க நல்லா அசத்தணும், இவங்க நல்லா எப்படி பேசுவான்னு எனக்கு தெரியல. பண்ணுவாங்களா, ஆடுவாங்களா? இல்ல அழகா இருக்காங்க, ஆடிட்டு பாடுறாங்கன்னு. இல்ல அவங்க ஒன்றும் பேச வேண்டியதில்லை, ஆடிட்டு கூட போயிடலாம். ஓகே, நான் என் உணர்ச்சி வசப்பட்டு நான் வந்து என்னால உங்களை இப்படி பாராட்டாம இருக்க முடியல, அதனால வந்துட்டு. ஓகே.
நல்லா ஒரு கைதட்டு கொடுங்க ஒரு மனுஷனுக்கு. உண்மையாலுமே இந்த கொங்கு மண் என்னை ரொம்ப நல்லா வளர்த்துச்சு. கவண்டங்கோட்டம் இல்லைன்னா மஞ்சுநாதன் இல்லை. எங்கேயோ ஒரு மூலையில உழவர் சந்தையில காய்கறி வித்துட்டு இருந்தேன். எனக்கும் அவருக்குமான ஒரு நட்பு வந்ததுக்கு காரணம், அதுக்கு பின்னாலதான் இன்னைக்கு உலகம் பூரா நான் பயணப்படுறேன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் என் மாமா மகாராஜன் தான். அவரு இல்லைன்னா இன்னைக்கு மஞ்சுநாதன் இல்லை. அது மட்டும் இல்ல, நம்ம கவுண்டமூடு எப்படி நம்மளை வளர்த்து எடுக்கிறாங்களோ அதே மாதிரி அவர் உடையாரு. அவங்க இனம் அவங்கள வளர்த்தெடுக்குது. ஒரு சமூகத்துக்கு முன்னால ஒருத்த வளரணும்னா அந்த சமூகம் அவங்க முன்னால பக்க பலமா இருக்கணும். இன்னைக்கு வரைக்கும் நான் என்னால ஆன ஒரு நல்ல விஷயத்தை என் சமூகத்துக்கு கொடுக்குறேன்னு நம்புறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த பொன்னர் சங்கர் நலச்சங்கம் செம்பாண்டவட்டி மக்களுக்கும் மண்ணுக்கும் நான் மீண்டும் மீண்டும் நன்றியை சொல்லிக்கிறேன். நன்றி.
அருமையான பேச்சு. உண்மையிலேயே ஒரு அனுபவம் மிக்க ஒரு மிகப்பெரிய கலைஞர். வளர்ந்து வருகின்ற எங்களை பாராட்டியிருப்பது அந்த அண்ணம்மார் சாமிகளே அவர் வழியாக எங்களை பாராட்டி இருப்பதாக நாங்கள் மனதார சந்தோஷப்படுகிறோம். இதுதான் கை நிறைய காசு கொடுக்கலாம், அது நாளைக்கும் நாளை மறுநாளும் செலவா போயிடும். இந்த அம்மாலாம் சிலிண்டருக்கு காரண்ட கொடுத்துட்டு சிலிண்டர் வண்டி திரும்புற வரையும் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு செலவு இருக்கு. ஆனால் நீங்க கொடுக்கக்கூடிய கைதட்டலும் ஐயா பாராட்டிய பாராட்டும் தான் வாழ்நாள் பூரா எங்களோடு வந்து கொண்டிருக்கும். பாராட்டுற மனசு வரணும். சிலர்லாம் வயித்தெரிச்சல்லே உட்காந்துருப்பாங்க. இப்ப நீங்க எவ்வளவு பேர் சந்தோஷமா உட்காந்துருக்கீங்க, எவ்வளவு பேர் மனக்கவலையில உட்காந்துருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியுமா? எப்படா முடிப்பாங்க, பனி வேற பெய்யுது. சிலர் என்ன நினைப்பீங்க, 3:30 எழுதி போனா பரவாயில்ல, 4 மணிக்கு முத பஸ்ஸில் போயிடலாம். இப்ப என்ன சொல்றாங்க, இவங்களையெல்லாம் யாரா பேச சொன்ன, அந்த பிள்ளைய பேச விடுங்கடா, அதுக்காகத்தானே நாங்க உட்கார்ந்துருக்கோம். ஐயா சொன்ன மாதிரி ஒரு டான்ஸ் பண்ணுமா, அதுக்கு கோர்ட்டில் போய் பெர்மிஷன் வாங்கணும். அதுவும் 10 மணிக்கு மேல காலை தூக்குனாலே கைது பண்ணிடுவாங்க. இப்ப நிலைமை அப்படித்தான் இருந்துகிட்டு இருக்கு.
உண்மை சார். இன்னைக்கு அந்த பண்பாடுகள் கலாச்சாரங்கள் மாறிடுச்சு. ஒரு காலத்து ஐயா சொன்னாங்கல்ல, ஒப்பாரியிலிருந்து பாட்டு கொண்டு வந்தோம். அந்த காலத்துல ஒரு இறப்பு வீட்டுக்கு போனா பெண்கள்லாம் ஒருத்தர் ஒருத்தரை கட்டி தழுவி ஒப்பாரி பாடுவாங்க. ஆனா என் பொண்டாட்டி ஒப்பாரி பாட தெரியாது. அவ அன்னைக்கு போறேன்னு சொன்னா சாவு வீட்டுக்கு வேணாமடி உனக்கு தெரியாதுன்னு அவ கேட்டாளா, டச்சு போகணும் டெக்னாலஜி வளர்ந்துருச்சுன்னு சொல்லி டச்சு போன எடுத்து நான் ஒப்பாரி வேற மாதிரி டெக்னிக் பண்ணுன்னு சொல்லி யூடியூப்ல ஒப்பாரின்னு போட்டு ஜாக்கெட்டுக்குள்ள போட்டுக்கிட்டு போய் சாவு வீட்டுல அழுதுகிட்டு இருந்திருக்காங்க. இவளுக கட்டி பிடிச்ச அழுததுல டச்சு மாறி போய் அண்டங்காக்கா கொண்டக்காரி ரெண்டக்கா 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 செத்த கிழமை எந்திரிச்சு உட்காந்துட்டாங்க. யாரா அந்த இளவு வீட்டுல இருந்து இளவு கூட்டு? இப்ப இன்னைக்கு மனுஷ வாழ்க்கை எப்படி இருக்கு? அப்புறம் என்னாச்சு, டச்சை பிரிக்கிறதுக்குள்ள அப்புறம் சாவு கொடுத்த கிளம்பி போங்கடின்னு விரட்டி விட்டு எவன் செத்துக்கெல்லாம் அது வரைக்கும் அம்மட்டாட்டி இடம் கிடைச்சு ஒரு அண்டக்காக்கா ரெண்டக்காரியில இங்க டச் பண்ண போச்சு. அது இந்த சாவு வீட்டுக்கு போனுச்சுன்னா நம்ம ஆம்பளைய உண்மையில பணம் பெருசுதான் சார், இல்லைன்னு சொல்லல. தண்ணியை போட்டு தகராறு பண்றாங்க அவங்க. ஏன் சார் இப்படி பண்றாங்க? நீட்டா ஒயிட் அண்ட் ஒயிட்ல போறான் சார் ஒயின் ஷாப்புக்கு போய் சப்ளையர் சப்ளையர் கிளீன் பண்ணிட்டு ஒரு குவார்டர் வாங்கி கட்டிங் தான் சார் உள்ள இறக்கணும். எங்கிட்ட இருந்தா வீரம் வருமோ தெரியும். அது தண்ணி அடிக்கல 3 சொட்டு எடுத்து பூமியில விடுவாங்க பாத்திருக்கீங்களா? அப்படின்னா பூமி நல்லா சுத்தட்டும்னு விடுறாங்கன்னு அர்த்தம். அதுவும் தண்ணி அடிக்கல பாருங்க, அப்படி கண்ணை மூடிட்டு தான் அடிப்பாங்க. அப்படின்னா என்ன, இதுலதான் கண்ணை மூட போறோம்னு உனக்கு தெரியும். அடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அவ்வளவு டீசெண்டா இருக்கிற இந்த 1.5 குவார்டர் போயிடுச்சுன்னா இங்க சுண்டல் இருக்கு, இந்த வெறுந்தரையை தட்டுறான். கடைசியில சுண்டல் வாங்கி இப்ப போகும்போது சாப்பிட்டுட்டு வரோம்னா சுண்டலை கையில வச்சிருக்கான், வாயை இங்க திறக்கணும், சுண்டல் இங்க போய்க்கிருக்கோம். இவன் பின்னாடி ஒருத்தன் அதை புடிச்சு சாப்பிட்டு வந்துட்டு இருக்கான். இப்ப அதுவும் இந்த தண்ணியை போட்டாங்கன்னா தகராறு எங்க இருந்து இருக்கிறாங்க? பஸ்ஸுக்கு முன்னாடி போயிருக்கான். டிரைவர் ஏத்து ஏத்து சரியா பண்ணலாம், ஏத்துறா ஏத்து. கரெக்டா போலீஸ்காரர் வந்தாருன்னா வணக்கம் சார்னு போயிடுறான். எப்படி தெரியுது? ஏன் நீ போய் பஸ்ஸுக்காரனை ஏத்த சொல்றான் இல்லையா? ட்ரெயின்ல போய் முன்னாடி ஏத்துன்னு சொல்ல அவன் ஏத்திட வேணும் உனக்கு தெரியும். சிலர்லாம் தண்ணியை போட்டாங்கன்னா ரகரகமா பேசுறதே பேசுறான். நான் அப்ப பேசவே மாட்டேன். சிலர்லாம் சொன்னதே சொல்லுவான் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும். நான் என்ன சொல்ல வர்றேன் தேங்காய் சட்னி ஒரே மட்டும் வருது. சில தண்ணியை போட்டோன்னா அழுகுறாங்க. ஏன் அழுகுற, எதுக்கு அழுகுறான்னு தெரியும். சில நேரம் தண்ணியை போட்டா தான் பழைய ஞாபகமே வரும் பாத்தீங்களா? காந்தி செத்துட்டாராம்ல. இந்த காந்தி செத்ததுக்கு உனக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு? எவ்வளவு ரகரகமா இருக்காங்க. நேரம் இல்ல, படுகலை வேற இருக்கு. இப்பொழுது இந்த பட்டிமன்றத்துறை நிறைவு பேச்சாளர்.